அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறு காப்பியங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஐம்பெரும் காப்பியங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐஞ்சிறு காப்பியங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க, அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்போம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஸ்டின் தாங்க, தவறானது எது? ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள்லேருந்து. ஸோ இதில் தவறாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க இதில் வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வளையாபதியின் மூல நூல் அப்படின்றது வைசக புராணம் கரெக்டு தான். இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் பாராட்டப்பட்ட நூல் எப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இதுதாங்க. எதுங்க? வளையாபதி வரணுங்க. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி அப்படின்றது தவறு, வளையாபதி தான் இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் என்ன பண்ணப்பட்டிருக்கும், பாராட்டப்பட்ட ஒரு நூலுங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் தவறாக இருக்குது. குண்டலகேசியோட ஆசிரியர் நாதகுத்தனார் கரெக்டு தான். தற்கொல்லியை முற்கொள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் குண்டலகேசி தான். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். பி தான் தவறாக இருக்குது, வளையாபதியே வந்திருக்கணும். ஓகே, நீக்கான ஆன்சருக்குள்ளே நம்ம போகலாம் பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஒன் டு டென் போட்டுக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களோ அந்த ஆன்சர் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எது? ஸோ சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய முதல் விளக்கும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் நீலகேசி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீலகேசி தான் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமய கருத்துக்களை ஒரு வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய ஒரு நூலாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் எத்தனை? ஸோ நீலகேசியில் இருக்கக்கூடிய அந்த சருக்கங்கள் எத்தனை? சூப்பர் கைஸ், நீலகேசியில் இருக்கக்கூடிய சருக்கங்கள் எத்தனை? பத்து சருக்கங்கள். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நீலகேசியில் வந்து எத்தனை சருக்கங்கள் இருக்குது? பத்து சருக்கங்கள் இருக்குது. மொத்தம் எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடல்கள் இருக்குங்க. ஸோ பத்து சருக்கங்களையும் எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடல்களையும் கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா நீலகேசி. அடுத்து அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு கூறியவர். பாருங்கள், அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு கூறியவர்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜெகதீஷ் சந்திரபோஸ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தாவரங்களுக்கும் உயிர் உண்டு, அதுங்களுக்கும் உணர்வு உண்டு அப்படின்ற உண்மையை வந்து யார் முதல்ல சொல்லியிருப்பார்? ஜெகதீஷ் சந்திரபோஸ் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இதில் பியூரி கேசன்டி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியோட திசைவேகத்தை சொல்லியிருப்பாருங்க. ஒளியோட திசைவேகமான முந்நூற்றி முப்பத்தி ஒரு மீட்டர் பை வினாடி இருக்கு இல்லையா, அதை சொன்னவர் தான் வந்து பியூரி கேசன்டி. ரோமர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி, ஓகேங்களா, லைட்டு, ஒளியோட திசைவேகம், லைட்டோட திசைவேகத்தை சொன்னவர் தான் ரோமர். மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு சொல்லுவோம் இல்லையா, மீட்டர் பை வினாடி, அது வந்து பார்த்து சொன்னவர் வந்து ரோமர். ஓகேங்களா? அப்போ சவுண்டு வந்து பியூரி கேசண்டி, லைட்டு வந்து ரோமர். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனால் தாவரங்களுக்கு உணர்வு உண்டுன்னு சொன்னவர் யாருங்க? ஜெகதீஷ் சந்திரபோஸ். எனது புக்கில் இருக்குங்க, நீலகேசி டாப்பிக்கில் வருது, அதனால தான் அந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அவந்தி நாட்டு மன்னன் யசோதரன் என்னும் வரலாற்றை கூறும் யசோதர காவியத்தில் உள்ள சருக்கங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இதில் ரெண்டு கொஸ்டின் இருக்குங்க. ஸோ யசோதர காவியத்தோட அந்த தலைவனான யசோதரன் எந்த நாட்டு மன்னனும் கேட்கலாம். அவன் வந்து அவந்தி நாட்டு மன்னன். ஓகேங்களா? அப்போ அவனோட வரலாற்றை சொல்லக்கூடிய அந்த யசோதர காவியத்தில் எத்தனை சருக்கங்கள் இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஐந்து சருக்கங்கள். பாருங்கள், யசோதர காவியம் வந்து ஐந்து சருக்கங்களையும் நீலகேசி வந்து பத்து சருக்கங்களையும் கொண்டதுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கங்களையும் முந்நூற்றி இருபது அல்லது முந்நூற்றி முப்பது பாடல்களை கொண்டதாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? தீர்மானமாக சொல்ல முடியல. ஸோ முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி முப்பதுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஐந்து சருக்கங்களை கொண்டது, ஞாபகம் வச்சுங்க. இது ரொம்ப முக்கியங்க. சீவக சிந்தாமணிக்கு நிகராக கவிதை சுவமிக்க நூ நூல் எது? ஸோ சீவக சிந்தாமணிக்கு நிகரான கவிதை சுவமிக்க ஐஞ்சிறு காப்பிய நூல் எது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. சீவக சிந்தாமணிக்கு நிகராக கவிதை சுவைமிக்க நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நீலகேசி பிங்க. ஓகேங்களா? ஸோ நீலகேசி தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தமணி சிந்தாமணிக்கு நிகரான ஒரு கவிதை சுவைமிக்க ஒரு நூலாக வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் எது? ஸோ குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட ஒரு நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நீலகேசி பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி. நீலகேசி தான் குண்டலகேசிக்கு மறுப்பாக வந்து எழுதப்படுது. அடுத்து தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் எது? தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் எது? சூப்பர். நிறைய ஆன்சர் பார்த்து நீங்கள் ஆப்ஷன் பார்த்து எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சரும் நீலகேசி தாங்க. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்கள், சீவக சிந்தாமணிக்கு நிகராக கவிதை சுவமிக்க நூல் அப்படின்னு நூல்னு கேட்டாலும் நீலகேசி தான். குண்டலகேசி மறுப்பாக பாடப்பட்ட நூல்னு கேட்டாலும் நீலகேசி தான். தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல்னு கேட்டாலும் நீலகேசி தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நீலகேசியின் உரையாசிரியர். ஸோ நீலகேசியோட உரையாசிரியர் யார்? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்கள், கெஸ் பண்ணுங்கள்.
சூப்பர், யாருங்க? சமய திவாகர வாமன முனிவர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீலகேசியோட உரையாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமய திவாகர வாமன முனிவர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் நீலகேசியோட உரையாசிரியர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விச்சை வீரன் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? விச்சை வீரன் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உதயனகுமார காவியம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விச்சை வீரன் காப்பியம் அழைக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா உதயனகுமார காவியம். அடுத்து பத்தாவது கொஸ்டின், மாரிதத்தன் கதை என அழைக்கப்படுவது எது? மாரிதத்தன் கதைய கதை என அழைக்கப்படுவது எது? சூப்பர், ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், யசோதர காவியம். மாரிதத்தன் கதை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய அந்த காவியம் வந்து பார்த்தீங்கன்னா யசோதர காவியம் தான் மாரிதத்தன் கதை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ பத்து ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் நான் நீலகேசிலேருந்து இவ்வளோ கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம சிக்ஸ் டு டுவெல் புக்கை பொறுத்தவரையிலும் ஐஞ்சிரும் காப்பியங்களை யசோதர காவியம் நீலகேசியம் தான் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஆனால் தான் அதுலேருந்து நிறைய கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானதெல்லாம் சொல்லிட்டோம். விச்சைவீரன் காப்பியம்னா உதயனகுமார காவியம். அதே போல் நாகபஞ்சமி கதைன்னு சொல்லுவாங்க, அதுனா நாககுமார காவியம் தான் நாகபஞ்சமி கதைன்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து உங்களுக்கான கொஸ்டின் பாருங்கள். பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? யசோதர காவியம், நீலகேசி, உதயனகுமார காவியம், சூளாமணி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி. ஸோ ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிட்ருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நான் இப்போ வேகமாக ஒரு டைம் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் வாசித்தர்றேன். ஸோ உங்களுக்கு ஒரு டைம் ரிவிஷன் பண்ண அவ்வளோ இருக்கும். சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் நீலகேசி. நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் பத்து. அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு கூறியவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். அவந்தி நாட்டு மன்னன் யசோதரனின் வரலாற்று கூறும் யசோதர காவியத்தில் உள்ள சருக்கங்கள் ஐந்து. சீவக சிந்தாமணிக்கு நிகராக கவிதை சுவைமிக்க நூல் நீலகேசி. குண்டலகேசி மறுப்பாக எழுதப்பட்ட நூல் நீலகேசி. தமிழில் எழுதப்பட்ட முதல் தர்க்க நூல் நீலகேசி. பாருங்க, சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூலுனாலும் ஒன்று தான், தர்க்க நூல் ரெண்டுமே வந்து ஒரே மீனிங் தான் குறிக்குது. ஆனால் வெவ்வேறு மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா சார்? நீலகேசி. நீலகேசியின் உரையாசிரியர் நீலகேசியின் உரையாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சமய திவாகர வாமன முனிவர். விச்சை வீரன் காப்பியம் அப்படின்னா உதயனகுமார காவியம். மாரிதத்தன் கதை அப்படின்னா யசோதர காவியம். பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி. இதுக்கான ஆன்சர் மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்து நெக்ஸ்ட் டென் கொஸ்டின் உங்களை நான் சந்திக்கிறேன்.